நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற கேள்வி தான் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதுக்கான காரணங்கள் அவர்களுக்குள்ளேயே கேட்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம யாரும் வரமாட்டேங்கிறோம். ஏன்னா அதுக்கான காரணங்களை நம்ம வெளியில தான் தேடிட்டு இருக்கோம். நம்ம அப்படி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க, இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க, இந்த மாதிரியான துன்பப்படுறதுக்கு இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்னு நம்ம காரணங்களை அடுத்தவர்கள் மேல் போடுவதற்கு காரணங்களை தேடிக்கொண்டே இருக்கிறோம். அதுக்கான காரணங்களை நாம் உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா காரண அறிவு வச்சு தான் மனிதன் ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னை அறிவாளியாக காட்டிக்கொண்டே இருக்கிறான். அப்போ ஒவ்வொன்றுக்கும் அவனுக்கு காரணங்கள் தேவைப்படுகிறது. அப்போ இந்த காரணங்கள் கடைசியில் தன்னையே அழித்து விடும் என்பது அவர்களுக்கு தெரிவதில்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் இதற்கு யார் காரணம், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வெளிப்புறத்திலேயே தேடக்கூடிய அந்த காரணிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சூழல்களில் அவர்களே தன்னை இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து விடுகிறார்கள். ஏனென்றால் காரணங்களை தேடி தேடி போகும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை நோக்கி நம்ம நகர்வதில்லை. பழி போடுவதற்கு ஒரு ஆள் வேணும், அவ்வளோதான். அவங்க மேலே போடலாமா, இவங்க மேலே போடலாமா, இவங்கனால தான் அவங்கனால தான் அப்படின்னு ஏதோ ஒரு சூழலில் நாம் எதையாவது காரணம் கட்டுறதுக்கு யாராவது நம்ம பலிகடா ஆக்குவதற்கு ஆட்களை தேடிக்கொண்டே இருக்கிறோம். அதுக்கு மிக சுலபமாக நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை பலிகடா ஆக்கி விடுறோம். மனைவி கணவன் மேலே, கணவன் மனைவி மேலே, குழந்தை பெற்றோர் மேலே, பெற்றோர் குழந்தைகள் மேலேயும், உற்றார் உறவினர்கள் ஏதோ ஒரு காரணிகளை நாம் அவங்கனால தான் நல்லா இல்லை, இவங்கனால தான் கெட்டு போயிட்டேன், அவங்க தான் அப்படி பண்ணாங்க, இவங்க தான் இப்படி பண்ணாங்க, அண்ணன் தம்பிக்கு வாழ வைக்கல, பங்காளிக அங்காளிக அவங்க இவங்க இப்படி எல்லாம் கெடுத்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே இப்படியெல்லாம் ஒரு காரணத்தை கட்டிக்கொண்டு அவர்களே அவர்கள் கெடுத்துக் கொள்கிறார்கள். இந்த உண்மையை நாம் சொன்னோம்னா அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் என்ன காரணம் நாம் இன்றைக்கி இப்படி வாழ்வதற்கென்ற ஒரு உண்மைத்தன்மைக்கு நீங்கள் வரும் பொழுது அது நம்ம தான் காரணம் அப்படிங்கிறத யார் உணர்கிறார்களோ, அந்த செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி யார்கிட்ட வருதோ அவர்களுக்கு நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்தில் தீர்வு இருக்கிறது. ஏன்னா அடிபட்ட இடத்த விட்டுட்டு அடிபட்ட கல் மேலே நம்ம கோவப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம் நடைமுறையில், முள் குத்திருச்சு, கல் தட்டிருச்சு அப்படின்னு சொல்கிறோம். அது அதன் இடத்தில் தான் இருக்கிறது. நாம் போகும் பொழுது கவனம் இல்லாமல் போனதுனால முள்ளும் குத்திருச்சு, கல்லும் தட்டிருச்சு அப்படிங்கிற ஒரு உண்மைத்தன்மைக்கு வராமல் இந்த அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை முழுவதுமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதில் வயது மட்டும் நம்மளுக்கு அனுபவத்தை கொடுக்குதுன்னு நம்புகிறோம். ஆனால் வயதுடைய எண்ணிக்கை மட்டும் அனுபவத்தை நாம் கொடுப்பது இல்லை. அதை தாண்டி பக்குவமான ஒரு சம்பவத்தை நீங்கள் எப்படி அணுகுகிறீர்கள், அதை எப்படி நீங்கள் அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறீர்கள், அதுக்கு எப்படி நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுலேருந்து தான் நம்மளுக்கான எல்லா தீர்வும் அதுக்கான ஒரு சூழலும் அங்கே உருவாகிறது. அப்போது ஒவ்வொன்றையும் நம்ம எண்ணங்களிலிருந்து, வார்த்தைகளிலிருந்து, செயல்களிலிருந்து நம்ம தான் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். அதற்கான எதிர்வினை புறத்திலிருந்து வரும்பொழுது இது வெளியிலிருந்து வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இங்கிருந்து புறப்பட்டது தான் வேறு வடிவம் பெற்று நம்மை நோக்கி வருகிறது. அது நல்லதாகவும் இருக்கும், தீயதாகவும் இருக்கும். நல்லதாக இருந்துச்சுன்னா கொண்டாடிக்கிறோம், சந்தோஷப்பட்டுக்கிறோம், நான் தான் காரணம் மாறுதட்டிக்கிறோம். கெட்டதாக இருந்தால் இதுக்கு நான் காரணம் இல்லைன்னு அடுத்தவங்க மேலே பழி போடுறோம். யாருமே கிடைக்கலனா இறைவன் மேலே பழி போடுறோம்.